படத்துடைய ஸ்டார்டிங்ல அந்த சாக்லேட் ஃபேக்டரி தான் காட்டுறாங்க. அங்க குறிப்பிட்ட சாக்லேட்ல மட்டும் அஞ்சு கோல்டன் டிக்கெட்டை வைக்கிறாங்க. இதுக்கப்புறமா இந்த சாக்லேட் எல்லாமே பேக் பண்ணி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்குமே அனுப்பி வைக்கிறாங்க. இந்த சாக்லேட்ல இருக்கக்கூடிய அந்த அஞ்சு கோல்டன் டிக்கெட்டை யாரு எடுக்கிறாங்களோ அவங்கள இந்த சாக்லேட் ஃபேக்டரிக்குள்ள கூட்டிட்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லா சுத்தி காட்டுவாங்க. ஏன்னா இந்த சாக்லேட் தான் உலகத்திலேயே நம்பர் ஒன் டேஸ்டானது. அது மட்டும் இல்லாம இந்த சாக்லேட் ஃபேக்டரியை இது வரைக்கும் யாருமே சுத்தி பார்த்தது இல்ல. அந்த ஃபேக்டரிக்குள்ள அற்புதமான விஷயங்கள் ஏராளமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சு பேர்த்துல யாரு சிறந்தவங்கன்னு தேர்ந்தெடுத்துட்டு அவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத பரிசும் கொடுப்பேன் அப்படின்னு இந்த சாக்லேட் ஃபேக்டரியோடைய ஓனர் வாங்கா அறிவிக்கிறாரு. இது அப்படியே உலகம் முழுக்க அப்படியே காட்டு தீயா பரவ ஆரம்பிக்குது. ஒவ்வொரு மக்களுமே இந்த சாக்லேட்டை வாங்குறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. அப்படியே சும்மா சேல்ஸ் எல்லாம் அப்படியே வித்து தள்ளுது. இதுக்கப்புறமா அந்த மொத கோல்டன் டிக்கெட் யாருக்கு கிடைச்சிருக்குன்னா இந்த குண்டு பையனுக்கு தான் அந்த டிக்கெட் கிடைச்சிருக்கு. ஏன்னா இவன் சும்மாவே ஒரு நாளைக்கு ஐம்பது சாக்லேட்டை சாப்பிடுவான். அப்படி இருக்கிறவனுக்கு இந்த கோல்டன் டிக்கெட் கிடைக்காம போனாதான் தப்பு. இதுக்கப்புறமா ரெண்டாவது அந்த கோல்டன் டிக்கெட் யாருக்கு கிடைக்குதுன்னா பணக்கார வீட்டு பொண்ணுக்கு தான் அந்த டிக்கெட் கிடைக்குது. ஆனா இந்த பொண்ணு ஒண்ணு ஒவ்வொரு சாக்லேட்டை வாங்கி சாப்பிட்டு பார்த்து அந்த டிக்கெட் கிடைக்கல. அதுக்காக இவங்க என்ன பண்ணனாங்கன்னா இந்த பொண்ணோடைய அப்பா ஆயிரக்கணக்கான ஒர்க்கர்ஸை வேலைக்கு வச்சு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கும் மேலான சாக்லேட்டை வாங்கி அதை ஒவ்வொன்னா பிரிச்சு பார்த்து அதுல எங்க கோல்டன் டிக்கெட் இருக்குங்கிறத இவரு கண்டுபிடிச்சிருக்காரு. இதுக்கப்புறமா அந்த மூணாவது கோல்டன் டிக்கெட் யாருக்கு கிடைக்குதுன்னா இந்த திமிரு புடிச்ச இந்த பொண்ணுக்கு தான். ஏன்னா இந்த பொண்ணு தான் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா போட்டிகளையுமே அவ ஜெயிச்சிருக்கா. ஏன் அதிக நேரம் சிவிங்க மெல்றதுல கூட இவ தான் அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கா. சோ இப்படி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரைஸுமே வாங்கின இந்த பொண்ணுக்கு இதுவும் ஒரு போட்டியாவை எடுத்துக்கிட்டு அதுல இவ ஜெயிச்சும் காமிச்சிட்டா. இதுக்கப்புறமா அந்த நாலாவது கோல்டன் டிக்கெட் யாருக்கு கிடைக்குன்னா இந்த வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்கிற இவனுக்கு தான். சோ அந்த வான்கா வச்ச அஞ்சு டிக்கெட்ல இப்ப நாலு டிக்கெட் நாலு பேர்த்துக்கு கிடைச்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு டிக்கெட் தான் பாக்கி இருக்கு. அந்த டிக்கெட் யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ இப்படி இருக்கிற அந்த தருணத்துல தான் நம்ம ஹீரோவை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. இந்த பையன் தான் நம்ம படத்துடைய ஹீரோ, பேரு சார்லி. இவனுடைய குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த நாலு பேர்த்த விட ரொம்பவே ஏழையான குடும்பம் தான் இவனுடைய குடும்பம். இவனுடைய அப்பா ஒரு பேஸ்ட் கம்பெனில ஒர்க் பண்றாரு. அதுவும் அந்த பேஸ்டுக்கு மூடி போட்டு விடுற வேலையை. ஆனா அந்த வேலையும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போயிருச்சு. அவர் மூடி போடுற அந்த வேலையை கூட இப்போ ஒரு மிஷின் பாத்துக்கிட்டு இருக்கு. சோ முன்ன விட இப்ப ரொம்பவே அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க மூணு நேரம் சாப்பிடுறதே ரொம்ப பெரிய விஷயமா அவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க அதிகமா முட்டைக்கோசை மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அதுதான் கம்மியா கிடைக்குது அப்படின்னு. ஆனா என்னதான் இவங்க கஷ்டத்துல இருந்தாலும் இவங்களுடைய குடும்பத்துல சந்தோஷத்துக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. ஏன்னா இவங்க அந்த சின்ன வீட்டுல கூட கூட்டு குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம ஹீரோவுடைய தாத்தா இருந்துட்டு நான் அந்த சாக்லேட் ஃபேக்டரியில ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணேன் அப்படின்னு அந்த விஷயத்தை எல்லாமே தன்னோட பேரங்கிட்ட அவரு சொல்றாரு. இந்த உலகத்திலேயே ரொம்ப டேஸ்டான சாக்லேட்னா அது இந்த ஃபேக்டரியில தயாரிக்கிற அந்த சாக்லேட் தான். இதனாலேயே உலகத்துல இவர் ரொம்பவே ஃபேமஸ் ஆனாரு. அது மட்டும் இல்லாம இந்தியால இருக்கக்கூடிய ஒரு ராஜா இவர்கிட்ட வந்துட்டு எனக்கு சாக்லேட்டே ஆன ஒரு மாளிகையை கட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. சோ இவருமே அந்த ராஜா கேட்ட மாதிரி சாக்லேட்லயே ஆன ஒரு மாளிகையை அவருக்கு செஞ்சு கொடுக்குறாரு. அது கூடயும் ஒரு விஷயத்த சொல்றாரு, இந்தியால சும்மாவே வெயில் பயங்கரமா அடிக்கும், இதனால நீங்க அந்த சாக்லேட்டை வேகமா சாப்பிட்டு முடிச்சிருங்க, இல்லைன்னா அது மெல்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த ராஜாக்கு அந்த சாக்லேட் மாளிகையை சாப்பிடறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. அதை ரசிச்சுக்கிட்டே அவர் ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. ஆனா அது ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. நம்ம வாங்கா சொன்ன மாதிரியே அது வெயிலுக்கு உருக ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் மொத்தமாவே அந்த சாக்லேட் மாளிகையை உருகி போயிருது. இப்ப அதே சமயத்துல நம்ம வாங்காக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. ஏன்னா ஒரு விஷயம் டேஸ்டா ரொம்ப புகழ் பெற்றதா இருந்தாலே பல பேர்த்துக்கு அது பிடிக்காது. சோ நம்மளும் அந்த ரெசிபியை தெரிஞ்சுட்டு நம்மளும் பெரிய ஆளாகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் நடந்திருக்கு. சோ நிறைய பணக்காரங்க இருந்துட்டு இந்த வான்காவுடைய அந்த சாக்லேட் ரகசியம் என்னன்னு தெரிஞ்சிருக்க பல முயற்சிகள் எடுத்திருக்காங்க. அந்த முயற்சியில அவங்க வெற்றியும் கண்டுட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ரெசிபியை வச்சு அவங்க பல கம்பெனிஸை ஓபன் பண்ணி அவங்க சாக்லேட்டை சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால இந்த சாக்லேட் ஃபேக்டரியோட ஓனர் வந்துட்டு என்ன பண்றாருன்னா, இதுக்கப்புறமா நான் சாக்லேட் ஃபேக்டரியை நடத்த போறது இல்ல அப்படின்னு அதுல செஞ்ச எல்லா ஒர்க்கர்ஸையுமே அவரு வீட்டுக்கு அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த ஃபேக்டரியும் அவரு க்ளோஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா அது என்னாச்சு ஏதாச்சுன்னு எந்த ஒரு தகவலுமே இல்ல. ஆனா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் அந்த சாக்லேட் ஃபேக்டரியில இருந்து நிறைய சாக்லேட்டா அவங்க விற்பனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது கூடவே இந்த கோல்டன் டிக்கெட்டையும் வச்சிருக்காரு. அந்த கோல்டன் டிக்கெட் நாலு பேர்த்துக்கு கிடைச்சிருச்சு. இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி இருக்கு. அது எப்படியாவது உனக்கு கிடைச்சதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம ரெண்டு பேரும் போய் அதை சுத்தி பார்க்கலாம், அதுதான் என்னோட கடைசி ஆசை அப்படின்னு அவரு சொல்றாரு. சோ நம்ம ஹீரோவும் அந்த தாத்தா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போய் அந்த சாக்லேட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு வராரு. இதுக்கப்புறமா அந்த சாக்லேட்குள்ள கோல்டன் டிக்கெட் இருக்குமா அப்படின்னு அவரு ஓபன் பண்ணி பாக்குறாரு. ஆனா அதுக்குள்ள அந்த கோல்டன் டிக்கெட் இல்ல. இதுக்கப்புறமா அவன் சோகமா அந்த ஃபேக்டரி அவன் பாத்துக்கிட்டு இருக்கும் போது அப்ப பனியில ஏதோ பண நோட்டு மாதிரி அவனுக்கு தெரியுது. உடனே போய் அதை எடுத்து பாக்குறான், அது பணம் தான். இப்ப இந்த காசை வச்சுட்டு நம்ம ஒரு சாக்லேட்டை வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு அவன் அந்த கடைக்குள்ள போயிட்டு ஒரு சாக்லேட்டை வாங்குறான். சோ அவன் நினைச்ச மாதிரியே இந்த சாக்லேட்குள்ள அந்த கோல்டன் டிக்கெட் இருக்கு. இப்ப இவன் கையில கோல்டன் டிக்கெட் இருக்கிறத பார்த்த பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உனக்கு நான் அவ்வளவு பணம் கொடுக்குறேன், இவ்வளவு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த கோல்டன் டிக்கெட்டை கேக்குறாங்க. ஆனா இதை அவங்களுக்கு கொடுக்காம அவன் அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறான். இப்ப இந்த கோல்டன் டிக்கெட்டை பார்த்த அந்த தாத்தாக்கு கையும் ஓடல காலும் ஓடல, பயங்கர சந்தோஷத்துல அவரு ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆனா அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு விஷயத்த சொல்றான், நம்ம நாளைக்கு அந்த ஃபேக்டரிக்கு போக போறது இல்ல அப்படின்னு. ஏன்னா இந்த கோல்டன் டிக்கெட்டை கொடுத்தா நமக்கு அதிகமா பணம் கொடுக்குறான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், நம்ம இந்த கோல்டன் டிக்கெட்டை வாங்கிட்டு போய் அந்த ஃபேக்டரியை சுத்தி பார்த்து நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட இன்னொரு தாத்தா இருந்துட்டு இவன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு வாய்ப்பா நமக்கு கிடைக்கும். ஆனா இந்த கோல்டன் டிக்கெட்டு உலகத்திலேயே வெறும் அஞ்சே அஞ்சு பேர்த்துக்கு தான் கிடைச்சிருக்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தை நீ பணத்துக்காக விட்டு கொடுக்க போறியா அப்படின்னு கேக்குறாரு. சோ இவனுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த ஃபேக்டரிக்கு போறதுக்காக இவன் ஒத்துக்கிறான். இதுக்கப்புறமா அந்த கோல்டன் டிக்கெட் வாங்கினா அஞ்சு பேருமே இந்த ஃபேக்டரிக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இப்ப இவங்களை கூட்டிட்டு போறதுக்காக அந்த ஃபேக்டரி ஓனரான வாங்கா வராரு. இப்ப இவங்க அந்த சாக்லேட் ஃபேக்டரிக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அவங்க பார்க்கக்கூடிய விஷயத்த அவங்க கண்ணாலே நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு. ஏன்னா அந்த இடம் முழுக்கவே சாக்லேட்டால ஆனது. சோ ஒவ்வொருத்தவங்களும் பேச்சு மூச்சு இல்லாம அப்படியே அந்த இடத்த அப்படியே சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு அழகான இடத்துலதான் சாக்லேட் அருவியும் இருக்கு, சாக்லேட் ஏரியும் இருக்கு. சோ நம்ம வான்காவும் அப்படியே ஒவ்வொரு இடத்தா அந்த இடத்துல கூட்டிட்டு போய் அங்க எல்லாம் அவரும் சுத்தி காமிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாமே சாக்லேட்டான ஆனது, அதனால நீங்க இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்க சாப்பிடலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துறாரு. சோ உடனே இவங்க எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய கண்ணில் படுற எல்லாத்தையுமே அவங்க டேஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஒரே ஒருத்தனை தவிர, ஏன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே டேஸ்ட் தான் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த குண்டு பையன் தான் கண்ணில் படக்கூடிய எல்லாத்தையுமே அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். சோ உடல் மண்ணுக்கு உயிர் சாக்லேட்டுக்குங்கிற மாதிரி எல்லாத்தையுமே அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இப்ப அந்த இடத்துல சாக்லேட் குளம் மாதிரி இருக்கு. அதுக்குள்ள இருந்து அவன் சாக்லேட்டை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்படி அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தவறி அந்த சாக்லேட் குளத்துக்குள்ளேயே அவன் விழுந்துடுறான். இப்ப அதுக்குள்ள நீச்சல் அடிக்க முடியாம அவன் மூழ்கிட்டு இருக்கிறத அவங்க பார்த்துட்டு அவங்க அம்மா வாங்கா கிட்ட அவரை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் அங்க சாக்லேட்டை உரியக்கூடிய ஒரு மிஷின் வந்து அந்த சாக்லேட்டை உரிய ஆரம்பிக்குது. சோ இவனும் அந்த சாக்லேட்டை உரியக்கூடிய அந்த மிஷின்குள்ள போயிடுறான். சரி, அதுக்குள்ள போனதும் அந்த மிஷின் வெடிச்சு இவன் தப்பிச்சிருவான் அப்படின்னு நினைச்சா இவனையுமே அந்த சாக்லேட் மிஷின் உறிஞ்சிருது. இதனால வாங்கா இருந்துட்டு அங்க இருக்கக்கூடிய குள்ள மனிதர்களை கூப்பிடுறான். சோ இவங்க தான் இந்த சாக்லேட் ஃபேக்டரிய பாத்துக்கிறவங்க. இப்ப இவங்க யாருங்கிறத பத்தி நம்ம வாங்க ஒரு சின்ன பிளாஷ்பேக்ல சொல்றாரு. இவர் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கும் போது அப்ப இந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இடத்த பாக்குறாரு. அவங்க எல்லாருமே புழுவை தான் சாப்பாடா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வருஷத்துல ரெண்டு மூணு கோகோ காய்கள் தான் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த கோகோ கொட்டைகளை இவங்க கடவுள் மாதிரி வழிபட்டு அதை சாப்பிடுறாங்க. சோ இதனால நம்ம வாழ்க்கை என்ன பண்றாருன்னா, நீங்க என்னுடைய ஃபேக்டரிக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இருக்கும், மொத்த சாக்லேட்டையுமே நீங்க பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு டீலிங்க பேசுறாரு. சோ அவங்களும் இந்த ஒரு டீலிங்க்கு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த சாக்லேட் ஃபேக்டரியில இவங்க வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
இப்ப அந்த மிஷின்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிற அந்த குண்டனை காப்பாத்துறதுக்காக இவங்க எல்லாருமே வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா முள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிற அவனை காப்பாத்துறதுக்கு பதிலா அந்த மிஷினை அவங்க சரி பண்ணி அந்த குண்டனை அந்த மிஷின் எடுத்துக்குது. இதுக்கப்புறமா அவங்க அம்மா என் பையனை எங்க பாக்குறதுன்னு கேட்டதுக்கு அவர் இருந்துட்டு நீங்க இவங்க கூட போங்க, உங்க பையன் இருக்கிற இடத்துக்கு இவங்க கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு அந்த குண்டனுடைய அம்மாவை அனுப்பி வைக்கிறாரு. இப்ப வந்து அஞ்சு ஃபேமிலியில ஒரு ஃபேமிலி வெளியே போயிடுறாங்க. மீதம் அந்த நாலு ஃபேமிலி தான் இருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த ட்ரிப்பை இவங்க கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ அந்த குள்ள மனிதர்கள் எல்லாமே ஒரு பெரிய போட் ஒண்ணு எடுத்துட்டு வராங்க. அதுல எல்லாம் இவங்க போய் உட்கார்ந்துக்கிறாங்க. இதுக்கப்புறமா அந்த சாக்லேட் ஏரியில இவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. சோ ரொம்ப நேரமா அந்த சாக்லேட் ஏரியில பயணம் பண்ணிட்டு இதுக்கப்புறமா அவங்க இன்னொரு இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அது என்னன்னா வித்தியாசமான சாக்லேட்டை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு லேப். அந்த இடத்துல ஒரு மிஷின் இருக்கு. அந்த மிஷின் சுவிங்கத்தை பல டேஸ்ட்ல தயாரிக்கக்கூடிய ஒரு மிஷின் தான் அது. இப்ப நம்ம வான்கா அந்த மிஷின்குள்ள இருந்து ஒரு சுவிங்கத்தை எடுக்கிறாரு. அதை யாராவது சாப்பிட்டாங்கன்னா அதெல்லாம் பல விதமான டேஸ்ட் இருக்குன்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த திமிர் பிடிச்ச பொண்ணு இருந்துட்டு நான் தான் சுவிங்கத்திலேயே நம்பர் ஒன் பிரைஸ் வாங்கியிருக்கேன், சோ அந்த சுவிங்கத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு அவ வாங்கிடுறா. சோ நம்ம வான்கா சொன்ன மாதிரியே அந்த சுவிங்கத்துல பல விதமான டேஸ்ட் இருக்கு. அதையெல்லாம் அவ டேஸ்ட் பண்ணி பக்கத்துல இருக்கவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா. அப்ப நம்ம வான்கா அந்த சுவிங்கத்தை இதோட துப்பிரி, ஏன்னா அது டெஸ்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த பொண்ணு அதை கேட்கிற மாதிரியே இல்ல. அவ பிடிவாதமா அதை இன்னுமே சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கா. இதனால என்ன ஆயிடுதுன்னா அவளுடைய முகம் அப்படியே ப்ளூ கலர்ல மாற ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம அவளோட சைஸ் அப்படியே பெருசாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இப்ப அவ ரொம்ப பெரிய சைஸுக்கு குண்டா மாறிடுறா. இவளை காப்பாத்துறதுக்காக அந்த குள்ள மனிதர்கள் வராங்க. இதுக்கப்புறமா இந்த பொண்ணை அப்படியே உருட்டிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. சோ இந்த பொண்ணுடைய அம்மாவும் கூட போறாங்க. இதுக்கப்புறமா இன்னொரு இடத்துக்கு இவங்க போறாங்க. அது எந்த மாதிரி இடம்னா அணில்கள் வேலை செய்யக்கூடிய இடம். சோ அங்க நூத்து கணக்கான அணில்கள் இருக்கு. அது எல்லாமே நல்ல நட்ஸ் எது கெட்ட நட்ஸ் எது பிரிக்கிறதுக்காக அங்க வேலைக்காக வைக்கப்பட்டிருக்கு. சோ அதுக்காகவே அது ஸ்பெஷல் ட்ரைனிங் கூட எடுத்திருக்கு. இப்ப இந்த அணில்களை பார்த்த அந்த பணக்கார வீட்டு பொண்ணு இருந்துட்டு எனக்கு இந்த அணில் வேணும் அப்படின்னு கேக்குறா. பட் நம்ம வான்கா அது விக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லிடுறாரு. இதனால அந்த பொண்ணு என்ன பண்ணிடுறான்னா அப்படியே கீழே இறங்கி போய் அந்த அணில தொடறதுக்காக போறா. பட் நம்ம வான்கா இருந்துட்டு அதை தொடாத அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அந்த பொண்ணு அந்த அணில தொட்டுறா. இதனால என்ன ஆகுதுன்னா அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அத்தனை அணிலுக்குமே இவளை தாக்க ஆரம்பிக்குது. அதுல இவ கீழே விழுந்துடுவா. இதுக்கப்புறமா அந்த அணிலெல்லாம் இவளை அசைய விடாம பிடிச்சுக்குது. அப்ப அதுல ஒரு அணில் வந்து இவளுடைய தலையை அப்படியே தட்டி பாக்குது. எதுக்காக இப்படி பண்ணுதுன்னா நட்ஸ்ல எது நல்லது கெட்டது அப்படின்னு செக் பண்ற மாதிரி இவளுடைய தலையை அதை செக் பண்ணுது. சோ இவளோட மூளை கெட்ட மூளை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அது இருந்துட்டு இந்த தேவையில்லாத நட்ஸ் எல்லாம் எங்க தூக்கி போடுமோ அந்த இடத்துல இந்த பொண்ணையுமே தூக்கி போட்டுருது. சோ இப்ப கீழே விழுந்தா அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக அவங்க அப்பாவும் வராரு. ஆனா அவரையுமே அந்த அணில்கள் தள்ளி விட்டுருது. சோ இவருமே அதுக்குள்ள விழுந்துடுறாரு.
விழுந்த இவங்க எங்க போவானா குப்பைகள்லாம் கொட்டக்கூடிய அந்த இடத்துக்கு தான் போய் விழுந்திருப்பாங்க. சோ இவங்களை காப்பாத்துறதுக்காக அந்த குள்ள மனிதர்களை இவர் அனுப்பி வைக்கிறாரு. இதுக்கப்புறமா இவங்க ஒரு லிப்ட் மேல ஏறி இன்னொரு இடத்துக்கு இவங்க டிராவல் பண்ணி போக ஆரம்பிக்கிறாங்க. அது எந்த மாதிரியான ஒரு இடம்னா, இப்ப நீங்க ஒரு சாக்லேட் வாங்கணும்னா கடைக்கு போய் தான் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. இப்ப நீங்க டிவி பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த டிவிக்குள்ளேயே எங்களோட சாக்லேட்டை அனுப்பி வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை இவரு கொண்டுட்டு வராரு. ஆனா இந்த ஒரு விஷயத்த அந்த கேம் விளையாடுற பையன் நம்பல. இதனால அதை நான் உனக்கு செஞ்சே காட்டுறேன் அப்படின்னு ஒரு பெரிய சைஸ் சாக்லேட் எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல வைக்கிறாங்க. இதுக்கப்புறமா ஒரு சுவிட்சை தட்ட உடனே அந்த சாக்லேட் அப்படியே மேல பறக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமா ஒரு லைட் வந்த உடனே அந்த சாக்லேட் அங்கிருந்து மறைஞ்சிருது. இதுக்கப்புறமா நம்ம வான்க ஒரு டிவி போட்டு காமிக்கிறாரு. இதுக்கப்புறமா அங்க காணாம போன அந்த சாக்லேட் இப்ப அந்த டிவிக்குள்ள இருக்கு. சோ நம்ம ஹீரோ கிட்ட சொல்லி அந்த டிவிக்குள்ள கையை விட்டு அந்த சாக்லேட்டை எடுன்னு சொல்றாரு. சோ இவனுமே அந்த டிவிக்குள்ள இருந்து அந்த சாக்லேட்டை எடுக்கிறான். சோ எந்த ஒரு சேதமும் இல்லாம அந்த சாக்லேட் அப்படியே இவனோட கைக்கு வந்துருது. இப்ப இதை பாத்துக்கிட்டு இருந்த அந்த கேம் விளையாடுற அந்த பையன் இருந்துட்டு இது ஒரு அற்புதமான விஷயம், இது ஒரு டெலிபோர்ட்டர் அப்படின்னு சொல்றான். பட் நம்ம வான்காக்கு அதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி இல்ல, இதை நான் சாக்லேட் அனுப்புறதுக்கு மட்டும்தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்றாரு. ஆனா இவன் இருந்துட்டு இதுல மனுஷங்களையும் அனுப்ப முடியும் அப்படின்னு அவரு சொல்றதையும் மீறி இவன் அங்க போய் அந்த சுவிட்சை ஆன் பண்ணிடுறான். இதனால இவன் மறைஞ்சு போய் இப்ப ஒரு டிவி சேனலுக்குள்ள வந்துடுறான். இதை பார்த்து அவங்க அப்பா இவனை எப்படி காப்பாத்துறதுன்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் இருந்துட்டு சாக்லேட்டை எப்படி டிவிக்குள்ள கையை விட்டு எடுத்தீங்களோ அதே மாதிரி உங்க பையனை டிவிக்குள்ள கையை விட்டு எடுங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இவரும் சாக்லேட் எடுத்த மாதிரி அவருடைய பையனை டிவிக்குள்ள இருந்து எடுத்துறாரு. ஆனா அவன் சைஸ் ரொம்பவே சின்னதாயிருது. சோ ஒரு முழு ஆளா உள்ள போனவன் இப்ப ஒரு தீப்பெட்டி சைஸுக்கு வந்திருக்கான். இதை பார்த்து அவங்க அப்பா இருந்துட்டு இவனை எப்படி பழையபடி ஆக்குறதுன்னு கேக்குறாரு. ஆனா நம்ம வான்காக்க அது தெரியல. நான் பாட்டுக்கு பேசாம சாக்லேட் தான் அனுப்பிட்டு இருந்தேன், உன் பையன் தான் திமிர்ந்து போய் அதுல போய் இந்த மாதிரி பண்ணியிருக்கான், அதனால எனக்கு எப்படிங்கிற விஷயம் தெரியல, வேணா ஒரு ஐடியா சொல்றேன்னு ஒண்ணு சொல்றாரு. அது என்னதுன்னா அவனோட கை கால் எல்லாத்தையுமே பிடிச்சி இழுத்தினா அவன் சைஸ் பெருசாயிரும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு அந்த பையனோட அப்பா இருந்துட்டு இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. இவரும் இல்லவே இல்லை அப்படின்னு அந்த குள்ள மனிதர்களை கூப்பிட்டு இவரை ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு கூட்டிட்டு போக வச்சாரு. இப்ப அந்த அஞ்சு கோல்டன் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள வந்தவங்கள நாலு பேர் போயிட்டாங்க. இப்ப ஒரே ஒரு ஆள் நம்ம ஹீரோ மட்டும்தான் இருக்கான். இதனால இந்த போட்டியில ஜெயிச்சது நீதான்னு சொல்றாரு. இதுக்கப்புறமா இவங்க ஒரு லிப்டுக்குள்ள போறாங்க. அந்த லிப்ட் இந்த ஃபேக்டரியே உடைச்சுக்கிட்டு வெளியே வருது. சோ போட்டியும் இந்த இடத்துல முடிவுக்கு வந்துருது. இதுக்கப்புறமா அந்த நாலு பேருமே இப்ப ஒவ்வொருத்தரா வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அந்த சாக்லேட் ஏரிக்குள்ள விழுந்த அந்த பையன் தான் அவன் உடம்பு முழுக்கவே சாக்லேட்டா இருக்கு, அதையும் அவனவே அவனை டேஸ்ட் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கான். அடுத்ததா அந்த சிவிங்கத்தை சாப்பிட்டா அந்த பொண்ணு, இப்ப அந்த பொண்ணோடைய உடம்பு அந்த சிவிங்கத்தை சாப்பிட்டதுனால அப்படியே எலாஸ்டிக் மாதிரி மாறிடுது. இதனால இவனோட உடம்பை எப்படி வேணாலும் மாத்திக்க முடியுது. சோ மூணாவது அந்த அணில் கிட்ட வம்புக்கு வச்சுக்கிட்ட அவங்க குப்பை தொட்டியில இருந்து வெளியே வந்துகிட்டு இருக்காங்க.
இதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பையன் போனான்ல, இப்ப அவரோட உடம்ப அவங்க அப்பா நல்லா இழுத்து இப்ப அவனை நல்லாவே பெருசாக்கி அவனை வெளியே கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. கடைசியா நம்ம ஹீரோ தான் அவன் இப்ப லிஃப்ட்ல பறந்துகிட்டு இருக்கான். அப்ப வான்கா உங்க வீடு எங்க இருக்குன்னு கேக்குறான். அவனும் கை காட்டுறான். இதுக்கப்புறமா அந்த லிஃப்ட் அந்த வீட்டையே உடைச்சிட்டு உள்ள போய் இறங்குது. இதுக்கப்புறமா அந்த அஞ்சு பேர்த்துல ஒருத்தருக்கு மட்டும் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு பரிசு கிடைக்குன்னு இவர் சொன்னார்ல, அது என்ன பரிசுனா இப்ப ஜெயிச்ச நம்ம ஹீரோக்கு அவருடைய சாக்லேட் ஃபேக்டரியே கொடுக்குறேன்னு அவர் சொல்றாரு. ஸோ இதை கேட்ட இவங்கனால கொஞ்சம் கூட நம்ப முடியல. ஸோ குடும்பமே அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அப்பதான் அவரு இன்னொரு கண்டிஷன் ஒன்று சொல்றாரு. அது என்னன்னா, அந்த சாக்லேட் ஃபேக்டரி உனக்கு சொந்தமாகணும் அப்படின்னா நீ உன்னோட குடும்பத்தை விட்டுட்டு வரணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா அப்பதான் எந்த பிரச்சனையும் இல்லாம சாக்லேட் தான் உலகம் அப்படின்னு இந்த சாக்லேட் ஃபேக்டரியை உன்னால நடத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதை கேட்ட இவன் இருந்துட்டு, அப்படி நான் என் குடும்பத்தை தான் விட்டுட்டு வரணும் அப்படின்னா நான் அந்த சாக்லேட் ஃபேக்டரிக்கு வரல அப்படின்னு சொல்றான். ஏன்னா என்னோட உலகம் சாக்லேட் தானே இல்ல, என்னோட உலகம் என்னோட குடும்பம் தான் அப்படின்னு ஒன்னு சொல்றான். இதை அவர் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. இதுக்கப்புறமா தான் நமக்கு வான்காக்கு என்ன நடந்ததுன்னு அப்படின்னு அவரோட பிளாஷ்பேக்கை பார்க்க போறோம். நம்ம வான்காவுடைய அப்பா பாத்தீங்கன்னா ஒரு டென்டிஸ்ட். ஸோ அதனாலேயே தன்னோட பையனோட பல்லு கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு அவருக்கு சாக்லேட்டே இவர் வாங்கி கொடுக்க மாட்டாரு. ஸோ இவரையுமே சாக்லேட்டை சாப்பிட விட மாட்டாரு. இந்த ஹாலோவின் அன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுக்கா போய் அங்கிருந்து சாக்லேட்டை கலெக்ட் பண்ணி வந்து சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் கலெக்ட் பண்ணிட்டு வராரு. ஆனா இவரு தான் டென்டிஸ்ட். ஸோ அதனால இது எந்த சாக்லேட்டையுமே நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு அதை எல்லாத்தையுமே தீயில போட்டுறாரு. ஆனா அதுல ஒரே ஒரு சாக்லேட் மட்டும் எரியாம இருக்கு. அதை இவர் எடுத்து சாப்பிட்றாரு. ஸோ அந்த ஒரு சாக்லேட்டை அவர் சாப்பிட்டதும் அவர் வாழ்க்கையிலேயே அப்படி ஒரு டேஸ்ட் அவர் பார்த்ததில்ல. ஸோ இந்த டேஸ்ட் அவர் பார்த்ததுனாலேயே அவங்க அப்பாவுக்கு தெரியாம அவர் நிறைய சாக்லேட்டை அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஆனா இந்த ஒரு விஷயம் கடைசியில அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருது. ஸோ அவர் வந்துட்டு இனிமேல் நீ சாக்லேட்டை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. ஆனா இவர் வந்துட்டு நான் என்னோட வாழ்க்கையை என்னன்னு முடிவு பண்ணிட்டேன், இனி என்னோட வாழ்க்கை இந்த சாக்லேட் உலகம் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி அப்ப நீ சாக்லேட்டு தான் அப்படின்னு இங்கிருந்து நீ போயிட்ட அப்படின்னா நீ திரும்பி வரும்போது இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. ஸோ இவருமே பரவாயில்ல, நான் ஒரு மிகப்பெரிய ஃபேக்டரியை கட்டிட்டு தான் உங்களை பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. பட் நம்ம வான்கா ஏதோ ஒரு வேகத்துல வெளியே போயிட்டாரு. இதுக்கப்புறமா அவர் யோசிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது அவங்க அப்பா அந்த இடத்துல இல்ல. சரி அங்கிருந்து காலி பண்ணிட்டு தான் போயிருப்பாருன்னு பார்த்தா அவர் இருந்த அப்பார்ட்மெண்ட்டவே அங்கிருந்து காணும். ஸோ இதுதான் நம்ம வான்காவுடைய பிளாஷ்பேக். இதுக்கப்புறமா நம்ம ஹீரோ வர முடியாது அப்படின்னு சொன்னதுனால இவர் இந்த இடத்துல இருந்து கிளம்பி போறாரு. என்னடா இப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை இவன் மிஸ் பண்ணிட்டானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதுக்கப்புறமா தான் இவனுடைய குடும்பம் இன்னும் நல்ல நிலைமைக்கு வர ஆரம்பிக்கிறாங்க.
எந்த பேஸ்ட் கம்பெனியில இவருக்கு வேலை போச்சோ அதே பேஸ்ட் கம்பெனியில இவருக்கு வேலை கிடைக்குது. அதுவும் என்னன்னா பேஸ்ட்டுக்கு மூடி போடுற அந்த மிஷினை ரிப்பேர் பார்க்குற அந்த வேலை. ஸோ இந்த வேலையிலிருந்து அவருக்கு நல்ல வருமானமும் கிடைக்குது. ஸோ ஒரே முட்டைக்கோசை சாப்பிட்டு இருந்த இந்த குடும்பம் இப்போ கொஞ்சம் விதவிதமா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோ சந்தோஷமா இருந்தாலும் அந்த பக்கம் நம்ம வான்கா ரொம்ப சோகத்துல நம்ம ஹீரோ சொன்ன விஷயத்தவே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த பையன் என்னன்னா பொசுக்குன்னு குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டான். இதை நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. நான் என்னோட குழந்தையிலேருந்து இப்போ வரைக்குமே சாக்லேட் தான் என்னோட உலகன்ட்டு இருந்தேன். என்ன புது ஃபிளேவர் கொண்டுட்டு வரலாம், எப்படியெல்லாம் கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மட்டும்தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்னடானா என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறாரு. ஸோ எப்படி நானே இந்த ஃபேக்டரியை பார்க்க முடியாது, எனக்கு அப்புறமா ஒரு ஆள் இந்த ஃபேக்டரியை பார்த்துக்கிறதுக்கு வேணும், அதுவும் அந்த பையனா தான் இருக்கணும் அப்படின்னு ஹீரோவை பார்க்கறதுக்காக நம்ம வான்கா போறாரு. அங்க போய் நம்ம ஹீரோட்ட கேட்கறாரு, கடைசியா கேட்கற நீ வருவியா வரமாட்டியான்னு. பட் நம்ம ஹீரோ கிளியரா சொல்லிடுறான், என்னுடைய குடும்பத்தை விட்டு நான் கண்டிப்பா வரமாட்டேன், வேற ஏதோ ஆப்ஷன் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். இவர் இருந்துட்டு அட போடா எனக்கு குடும்பம்னாலே பிடிக்காது, சும்மா அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொன்னதுக்கு நம்ம ஹீரோ இருந்துட்டு அவங்களுக்கு நம்ம தானே உயிர், அதனால நீ போய் உன் குடும்பத்தை பார்த்து பேசுன்னு சொல்றாரு. வான்கா இருந்துட்டு எங்க அப்பாவை நான் போய்லாம் போய் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம ஹீரோ நானும் வரேன், உங்க அப்பாவை போய் நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றான். ஸோ உடனே இவங்க ரெண்டு பேருமே அந்த லிப்டை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அங்கேயுமே தனி பிளாட்டோட அவங்க அப்பா வாழ்ந்துட்டு இருக்காரு. நம்ம வான்கா பல்ல புடுங்குற மாதிரி போய் அவங்க அப்பாவை மீட் பண்றாரு. அவரு நம்ம வான்காவுடைய பற்களை பார்க்கும்போது இது எனக்கு பழக்கப்பட்ட பற்கள் மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற இந்த சமயத்துல நம்ம ஹீரோ பாக்குறாரு. அங்க ஏகப்பட்ட நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாமே ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருப்பாரு. அது என்னன்னா நம்ம வான்கா எப்படி கம்பெனி ஆரம்பிச்சாரு, அது எப்படி போச்சு, என்ன ஏதுன்னு எல்லா விஷயங்களையுமே அவரு ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே இவர் பாக்குறாரு. சோ இதுல இருந்தே தெரியுது தன்னோட பையன் மேல இவர் எவ்வளவு பாசமா இருந்திருக்காரு அப்படின்னு. இந்த பக்கம் நம்ம வான்கா நான் தாப்பா உன்னோட பையன் அப்படின்னு சொல்றாரு. இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட என்ன பார்க்கணும்னு உனக்கு தோணலையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு நம்ம வான்கா ஒவ்வொரு நாளும் நினைச்சிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அப்பாவும் மகனும் இங்க ஒரே இடத்துல ஒன்னா சேர்ந்துடுறாங்க. சரி இதோட பண்ண முடியும்னு பார்த்தா நம்ம வான்கா இருந்துட்டு நம்ம ஹீரோ சொன்ன விஷயத்த அவர் ஏத்துக்கிறாரு. இதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா நம்ம ஹீரோவுடைய குடும்பத்தை அவரு அந்த சாக்லேட் ஃபேக்டரிக்குள்ளேயே கொண்டுட்டு வந்துடுறாரு. ஸோ அதனால நம்ம வான்காவும் நம்ம ஹீரோவும் அந்த குடும்பத்து கூட ஒன்னா சாப்பிட்டு அந்த ஃபேக்டரிக்குள்ளேயும் ஒன்னாவே அவங்க வாழ்றாங்க. ஸோ இதோட இந்த படத்தோட கதை இந்த இடத்துல முடியுது.